இன்று மே மாதம் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் பதினெட்டு துல்கௌதா பிறை இருபத்தி இரண்டு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிவு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாராட்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சிக்கல். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வாழ்வு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அசதி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். சந்திராஷ்டமம் புனர்பூசம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.